ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து அம்மாச்சி ஊருக்கு போயிட்டுருக்கோம். பொன் வந்து வரும்போது பிடிச்சிட்டு வந்தால் வேற வரல கீழே விழுந்துச்சு. அதனால பிடிச்சிட்டு வந்த அம்மாச்சி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலான்னு. பஸ்ஸில் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அதனால அம்மா வந்து பசிக்குன்னு தயிர் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. தயிர் சாப்பாடு நானும் பாப்பாவும் சாப்பிட்டோம். நாங்கள் இறங்கிட்டோம். இப்போ அம்மாச்சி வந்து தான் கூட்டிகிட்டு போவாங்க. நாங்கள் வீட்டுக்கு போனோமா பொண்ணு வண்ட கயிறை கட்டி விளாண்டுட்டு இருந்தோம். அம்மா வந்து எப்படி விளாடணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா நாங்களும் சேர்ந்து விளாண்டோம். பார்த்தீங்களா, அம்மாவும் சேர்ந்து விளாட்றாங்க. எப்படி விளாட்ணும் அம்மாவும் சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா நாங்களும் சேர்ந்து விளாண்டோம். இப்போ இன்னொரு பொண்ணு வந்து அம்மாவுக்கு பிடிக்குமா, அந்த பொண்ணு வந்து இன்னொரு க்ரீன் கலர் பொண்ணு வந்து இருக்குது. அது அம்மா வந்து கிடச்சா காட்டுறேன்னாங்க. நானும் அம்மா கூட சேர்ந்து விளாண்டேன். அப்புறம் அத்தை வீட்டுக்கு போய் மாமா வந்து கேசரி செஞ்சாங்க. அம்மாவும் சேர்ந்து செஞ்சாங்க. வீடு இருக்கிற பார்த்து மாமா வந்து சிரித்தாங்க.
தூவி விட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
கேசரியில் முந்திரி பருப்பெல்லாம் போட்டாங்க.
நெய் கொஞ்சம் ஊற்றுனா
அது வந்து அடிக்கடி நம்ம கிண்டணும்.
தண்ணி பத்தலைனால சுடு தண்ணி எடுத்து ஊற்றுனாங்க. அப்புறம் நல்லா இருந்தது. நாங்களும் சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா மாமா வந்து அப்பளம் சுட்டாங்க. அம்மாச்சி வீட்டில் இருக்கிற நெல்லிக்காய் வந்து நிறையா இருந்துச்சு. ஊருக்கு போகும்போது பறிச்சுட்டு போவோம். பாப்பா வந்து ஆட்டுக்குட்டி கூட விளாண்டுட்டு இருந்தா. எங்கள் முப்பாட்டி வந்து தம்பி கூட விளாண்டுட்டு இருந்தாங்க. முப்பாட்டிக்கு வந்து 90 வயசு ஆகிறதுனால தூக்க முடியாதனால அம்மா வந்து முப்பாட்டிக்கிட்ட தம்பி தூக்கி கொடுத்தனால முப்பாட்டி வந்து ஜாலியாக தம்பி கூட விளாண்டுட்டு இருந்தாங்க.
தூக்க முடியாது.
இதுக்கு நாங்கள் சாப்பாடு கொடுத்தோம். அது வந்து இலை கொடுத்தனால நல்லா சாப்பிட்டுச்சு. அது சாப்பிட்றது எப்படின்னு பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் டப்பாவில் வந்து இலையை போட்டுட்டு நாங்கள் அதில் விட்டோம். அப்புறம் நைட்டு டின்னர் சாப்பிட்டோம் மாமா வீட்டில் எல்லாருமே. பாய். எல்லோரும் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். டாட்டா.